கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதியில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அளிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரம்லின் குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லி இருக்கிறது ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள் மீடியாக்கள் தலைப்பு என்ன போன்ற கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பசத் லக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது நாங்க பின்வாங்கிறது இல்லை இஸ்ரேல் பின்வாங்கணும் ஏன்னா அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்து அன்பிற்கிறிய சகோதர சகோதரிகள் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அக்டோபர் ஏழாம் தேதியில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு அறுநூற்று இருபத்தி மூன்றாவது நாளை இருக்கிறது இத்தனை நாட்களாக நடத்தி வரக்கூடிய தாக்குதல்களில் நமக்கெல்லாம் தெரியும் காசாங்கிறது ஒரு சிறிய நிலப்பரப்பு அந்த நிலப்பரப்புக்குள்ளாக

cul·la உடனடியாக மக்கள் எழுச்சி வந்து கொண்டே இருந்தது காசாவை சுதந்திரம் கொடுக்க வேண்டும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்க வேண்டும் என்று இதை எல்லாத்தையும் அலங்கடிக்கும் விதமாகத்தான் உடனே அவங்க ஈரான் மீதான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் ஈரான் மீதான தாக்குதல்கள் தற்போது உச்சம் தொற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றோ ஈரானோடு பேசி யுத்தத்தை நிறுத்துங்கள் இல்லை என்றால் எங்களோடு சேர்ந்து ஈரானை தாக்குங்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் யாகு வெக்கம் கெட்டு மானம் கட்டு ரோஷம் கட்டு எல்லாமே கட்டு

அவர்களுக்கு எந்த உணவுகளையும் கொண்டு போய் கொடுக்க முடியாது அரபு நாடுகளோ எந்த நாடுகளோ வான்வழியாக ஏர் ட்ரூப் செய்தும் எந்த உணவுகளையும் கொடுக்கவில்லை உணவு இல்லாத திண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகிறது அந்த தாக்குதல்களில் இன்றைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் இணை பட்சத்தில் அவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவார்கள் இன்ஷா அல்லா அல்லாஹினுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளும் கருத்துக்களோடு இதற்கு பதிலடியாக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் சரமாரியான பதிலடிகளை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள் இன்றைய நாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு புறம் இஸ்ரேலுக்கு உள்ள தீபாவளி கொண்டாடி இருக்கிறாங்க ஈரான் சார்பாக மறுபுறமாக காசாவுக்குள்ள இஸ்ரேல் ராணுவத்துக்கு தீபாவளி பரிசுகளை கொடுத்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்கிற இரண்டு மகிழ்ச்சிகள் இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும் அதில் முதலாவதாக தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்தி செய்திகள் பதிவாகி இருக்கிறது குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அளிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரம்லின் குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லி இருக்கிறது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடைய பெயரில் இந்த அறிக்கையை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது அவர்களுடைய அபிஷியல் டெலிகிராம் எல்லா பக்கங்களையும் இது வெளியிடப்பட்டிருக்கிறது இன்னைக்கு சர்வதேச ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறார் அதே நேரம் மாஸ்கோ வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக அறிக்கை ரஷ்யாவினுடைய அதிபரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான் தான் ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள் அத்தோடு குறிப்பாக இதுவரைக்கும் அவர்கள் சொல்லி வருகிற விவகாரத்தையும் சொல்லியிருக்கிறாங்க எங்களிடம் இதுவரைக்கும் ஈரான் ஆயுத உதவி கேட்கவில்லை கேட்டால் கொடுப்பதை பற்றி கண்டிப்பாக நாங்கள் பரிசீலிப்போம் ஈரானோடு எப்பொழுதும் நெருக்கமான உறவை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை திறம்பட இன்றைக்கு மீண்டும் ஒருமுறை சொல்லி சொல்லியிருக்கிறது ரஷ்யா செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய டிபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு அறிவித்தல் எடுத்திருக்கிறார்கள் அதில் என்ன சொல்றாங்கன்னா இந்த அடிக்கடி ஈரானுடைய ஆயுத கிடங்குகள் தாக்குதல் ஈரானுக்கு அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு இஸ்ரேல் சொல்லிக்க இந்த ஒன்னையும் அவங்களால பண்ண முடியாது பல ஆண்டு காலம் யுத்தம் செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு மிக தெளிவாக ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை சொல்லியிருக்கிறாங்க ஃபாஸ்ட் நியூஸ் ஏஜென்சி இந்த செய்திகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கா அதே போன்று ஈரானுடைய பிரஸ் டிவி உள்ளிட்ட ஊடகங்களும் அதை தாண்டி சர்வதேச ஊடகங்கள் பலவும் இந்த செய்தியை தலைப்பு கூடிய நேரத்தில் நாட்டில் ராணுவ தொழிற்சாலைகள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது ஒரு சில ட்ரோன் தொழிற்சாலைகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள் அதனால் எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை பாதிப்பும் இல்லை என்று சொல்லக்கூடிய ராணுவம் டிஃபென்ஸ் வரக்கூடிய பல ஆண்டுகளுக்கு போராடுவதற்கு தேவையான முழுமையான ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது இந்த யுத்தத்தை நாங்கள் எத்தனையோ ஆண்டுகளாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம் நாங்கள் எதிர்பார்த்தது இந்த ஆண்டு தான் வந்திருக்குது எனவே முடிக்கிற வரைக்கும் இதை முடிக்கிற ஐடியா எங்களுக்கு இல்லை என்று சொல்லி மிக தெளிவான அறிக்கையாக அவங்க இதை வெளியிட்டிருக்கிறது மட்டுமில்லாமல் இரானுடைய அதிபர் மசூத் பெசக்ஷியன் உண்மையிலேயே நீங்களே கவனிச்சிருப்பீங்க இந்த நம்ம மசூத் பெசக்ஷியன் ஜனாதிபதியாக வருகிற போது நம்ம வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களையே மசூத் பெசக்ஷியன் ஒரு சாஃப்ட்டான ஆள் இவர் கொஞ்சம் மேற்குக்கு பெஸ்ட்டுக்கு சார்பாக இழுக்கக்கூடியவர் என்கிற தகவல்களையும் நம்ம சொல்லி இருந்தோம். அப்படியான ஒரு தான் அவர் தொடர்பாக அன்றைக்கு இருந்தது ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா தலைவன் தூக்கி சாப்பிடுவான் போல் இருக்கேங்கிற மாதிரி அவருடைய அறிக்கையெல்லாம் காமனியை தூக்கி சாப்பிடுற மாதிரி அறிக்கைகளாக இருக்கிறது இன்றைக்கும் அவர் ஒரு நிகழ்விலே பேசும்போது மசூத் பெசக்ஷியன் வெளியிட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை வெஸ்ட் மீடியாக்கள் தலைப்பு என்ன போடுற கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பெசக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது நாங்கள் பின்வாங்க del la... me, இஸ்ரேல் பின்வாங்கணும் ஏன்னா அவங்க அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறாருன்னா ஜியோனிஸ்டுகளுடைய இந்த தாக்குதல்கள் முடிவுக்கு கொண்டு கொண்டு வரப்பட வேண்டும் அவர்கள் எந்த நாடுகள் மீதும் இப்படி அத்துமீறுவது இனிமேல் நடக்கக்கூடாது இதுதான் அவர்களுக்குரிய ஒரே வழியே தவிர வேறு எந்த வழியும் கிடையாது எதிரிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில்கள் மிக மிக கடுமையாக இருக்கிறது இந்த கடுமை இன்னும் உச்சம் தொடும் என்று சொல்லியிருக்கிறார் மசூத் பெசக்ஷியன் எனவே இஸ்ரேலுக்கு இரான் கொடுக்கிற பதில்களை பார்த்து பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு புது புது ஆயுதத்தால் அடிக்கிறாங்க இந்த மூணு நாளை எடுத்துக்கிறீங்களேன் மூணு நாளைக்கு முன்னாடி எதில் ஆரம்பித்தா காசிம் சுலைமானியுடைய பேரில் இருக்கக்கூடிய ஹஜ் சுலைமானி என்கிற ஏவுகணை மூலமாக பலிஸ்டிக் ஏவுகணை மூலமாக மொசாதி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு அம்மானுக்கெல்லாம் அடிச்சாங்க ரெண்டாவது நான் நேற்று பார்த்தீங்கன்னா ஃபத்தாகு ஒன் ஃபத்தாகு டூ என்கிற ஆயுதங்களால் ஏவுகணைகளால் தாக்கல் நடத்தினாங்க இன்றைக்கி பார்த்தோம்னா சிஜில் களமிறக்கப்பட்டிருக்கிறது எனவே அது அவ்வளோ எதிர்பார்த்துருக்க மாட்டா இங்கே தம்பிமார் அந்த அளவுக்கு பெரிய அண்ணன் வச்சு செய்கிறாப்பில் என்று சொல்லுவோம்ல அந்த மாதிரி தாக்குதல்கள் ஹெவியாக விழுந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ப்ளூம்பர்க் ஒரு செய்தியை வெளியிட்ருக்குறாங்க இவங்கெல்லாம் இப்படி செய்தி வெளியிடுறதே பெரிய விஷயங்கிற அளவுக்கு இன்றைக்கி ஒரு செய்தியை வெளியிட்டு என்னென்று சொன்னால் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய பாதுகாப்பு சிசிடிவி கேமராக்களை மொத்தமாக ஹேக் செய்திருக்கிறது இரானுடைய படைப்பிரிவு என்னென்னா உலகத்துக்கு ஒரு பிம்பம் தா உழவு பார்ப்பது என்றால் மொசாத் மொசாதில் அம்மான்னு ஒன்று இருக்குது அம்மானுக்குள்ள டபுள் ஜீரோ டபுள் எயிட் டபுள் ஜீரோ ஒன்று ஒன்று இருக்குது ஃபை ஃபோர் ஜீரோ ஒன்று ஒன்று இருக்குது டபுள் நைன் டபுள் ஜீரோ ஒன்று இருக்குது இவங்கெல்லாம் நம்ம அப்படி நகர்ந்தாலும் கண்டுபிடிச்சி வாங்கலாம்ல அது அந்த கதை இருக்குதுல்ல பேசக்குள்ள நம்மாக்கள் சில பேசும்போது கூட ஃபோனில் பேச மாட்டாங்க பேசுகிறாங்க இசையல்காரன் ஒட்டு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இவங்களை கொடுத்த பில்டப் இருக்குது இல்லை இப்போ எல்லா பில்டப்பையும் அல்லாஹூத்தாலா கால்ல போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறான் நாசமாக போய்கிட்டு இருக்குது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா இன்றைக்கு ஒரு மூணு நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய பல பகுதிகளில் இன்டர்நெட்டு தடை செய்யப்படுகிறது அதை கூட சில மீடியாக்கள் ஈரானுக்குள் இன்டர்நெட் இல்லை அப்படி பண்ணிவிட்டார்கள் இப்போ ஒன்றும் பண்ணலை அவன் தெளிவாக அறிவிச்சிட்டு பண்ணுறான் எதுக்கு இன்டர்நெட்டை நாங்கள் அடிக்கடி கேன்சல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் இஸ்ரேல்காரை ஹேக் பண்ணிடக்கூடாது இன்றைக்கும் ஈரானுடைய பேங்க் சிஸ்டம் இருக்குதா இல்லையா இந்த பேங்க் சிஸ்டத்துக்குள்ள சைபர் கிரைம் அட்டாக் நடந்திருக்கிறது அதை நாங்கள் தடுத்து இருக்கிறோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது எனவே இஸ்ரேலுடைய சைபர் கிரைம் பிரிவு இந்த டபுள் ஜீரோ டபுள் எயிட் எல்லாம் உள்ள புகுந்து நிற்கிறாங்க எப்படியோ ஈரானை தோம்சம் பண்ணணும்னு நிற்கிறாங்க அதை எதிர்த்து தலைமை என்ன பண்ணுறான்னு கேட்டால் மறுபடியாக இன்றைக்கு ப்ளூம்பர்க் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கைகளில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு கேமராக்கள் இணையதளத்தோடு இணைக்கப்பட்ட பாதுகாப்பு கேமராக்கள் அனைத்தும் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது இன்டர்நெட்டோட தான் இப்போ பெரும்பாலான சிசிடிவி இன்டர்நெட்டோட மொபைல்லேயே பார்க்குற மாதிரி தான் செட் பண்ணி தருவாங்க அந்த மாதிரி இணைக்கப்பட்டிருக்கிற எல்லா கேமராக்களையும் மொத்தமாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் இரானால் ஹேக் பண்ணி சொல்லியும் இதனால தான் புலனாய்வு தகவல்களை அவர்கள் சரியாக எடுத்துக்கொள்கிறார்கள் எடுத்தது மட்டுமல்லாமல் இந்த கேமரா பதிவுகளை வைத்து கொண்டு தான் தாக்குதல்களும் துல்லியமாக நடத்தப்படுகிறது என்று சொல்லி இன்றைக்கு ப்ளூம்பர்க்கு அலாத குறையாக செய்தி வெளியிட்ருக்கிறாங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கிறனு என்னன்னா நம்மள விட்ட ஆள் கிடையாது அப்படின்னு நின்னவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி அதே நேரத்தில் பிரேக்கிங் நியூஸாக இன்றைக்கு பல செய்திகள் காசாவை பற்றி வந்திருப்பதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது காசாவுக்குள்ள இன்றைய நாள் வடக்கு பகுதியில் ஹமாத் நகர சுற்றுவட்ட பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்ற இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம் இஸ்ரேல் காசாவினுடைய பகுதிகளில் இன்றைக்கு வான்வழி தாக்குதல்கள் நடத்தி இருந்தது இப்படி அவர்கள் நடத்தியதற்கு பிறகு அங்க இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா சும்மா இருக்க மாட்டேங்கல இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்கிறாங்க தெற்கு காசாவில ஹான் யூனூசுக்கு தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய கிசான் அன்னஜார் பகுதிகளில் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் அதே போன்ற அவருடைய வாகனங்கள் நிறைந்திருந்த ஏரியாக்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார் அதே நேரத்தில் அந்த பகுதிகள் மீது துப்பாக்கி சூடு தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் ஒரே இடத்தில் இன்றைக்கு ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் ஹான் யூனுசினுடைய தெற்கு பகுதிகளில் இது நடந்திருக்குது

ஏற்கனவே ஒரு ஒன்பது அதுக்கு பிறகு நடந்த ஒரு ஏழையும் எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஒரு பதினாறு இருக்குது ஒரு பதினஞ்சு ஒரு முப்பது ப்ளஸ் இன்னைக்கு தெளிவாக கபருக்கு போய் சேர்ந்திருக்கிறாங்க அப்பாவிகளை கொன்று குவிப்பதற்காக களமிறக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் கபருக்குள் போகிற நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கேப்புக்குள்ளே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுங்கிறத இப்போ புரிய முடியும் என்னென்னா இந்த பக்கம் ஈரான் கடுமையான ஹெவி அட்டாக் பண்ண ஆரம்பித்ததோட பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இதை

தொலைக்காட்சி மேலே தாக்குதல் நடத்தி இருந்தது அதனால இன்றைக்கு இஸ்ரேலுடைய அரச தொலைக்காட்சி மேலே இரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது குறிப்பாக அலி என்ன சொல்றார் என்று கேட்டால் உங்களுடைய எந்த தாக்குதலுக்கும் பதிலடி வராமல் இருக்காது டிவி ஸ்டேஷன் டிவி ஸ்டேஷன் எங்க ராணுவ தலைமையகம்னா அவங்க ராணுவ தலைமையகம் எங்களுடைய உழவுப்படை தலைமையகம்னா உங்களுடைய படை தலைமையம் இப்படி அடிக்கிறதுக்கு திருப்பி அடிப்போம் என்று சொல்லி வரிக்கு வரி பதில் கொடுத்துக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் டிவி ஸ்டேஷன் மேலே இன்றைக்கு பாரி அட்டாக் பண்ணது டிவி ஸ்டேஷன் மேல அடிக்க போறோம்ங்கிறத முட்கூட்டி அறிவிச்சுட்டு தான் அடிச்சாங்க யாரும் சத்துர தேவையில்லை எல்லாம் வெளியே மேலே அடிக்க போறோம் சொல்லிட்டு அடிச்சாங்க சொல்லிட்டு அடிக்கிறதையாவது தடுக்க முடியாமல் போயிடுச்சு அவக்கே விஷயம் என்று அந்த ஊர்க்காரங்களை காரி தூப்புற நிலை இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இஸ்ரேலுடைய ராணுவ மையங்கள் பாதுகாப்பு தொழில்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள் அதே போன்று நவாத்திம் ஹெட்ஸரிம் ஆகிய தளங்களை குறிவைத்து பதினேழாவது அலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அந்த வீடியோக்களை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம் நிறைய அதெல்லாம் விடுங்க என்று சொல்ற அளவுக்கு இப்ப எப்படின்னு கேட்டால் ஈரான் இஸ்ரேலில் அட்டாக் பண்ணிட்டாங்களாம் ஆச்சரியப்பட்ட காலம் போய் இப்போ இந்த ஆறு ஏழாவது நாள் போன வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சா இப்போ எப்படி இருக்கா ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு ரொம்ப அடிக்கிறாய்ங்களில் இந்த மாதிரி அது சாதாரணமாக ஆகிடுச்சு இப்போ அது ஈரான் அடிக்கத்தானே செய்வான் முந்தி எப்படின்னா ஈரான் அடிக்கலாமா ஈரானுக்கு பலம் இருக்குதா என்று யோசித்த காலம் போய் அடிக்கிறதா வெச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது இன்றைக்கும் அந்த காட்சிகளை பார்க்குறீங்க பார்த்தீங்களா இதெல்லாம் வந்து இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தாக்குதல் கூடிய சில காட்சிகள் தான் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த இடம் இந்த புகை கிளம்பி போகுதா இல்லையா இது ஒன்றும் இல்லை ஹைபார்சிட்டி ஹைஃபா சிட்டியை எரிச்சி சாம்பலாக்கிக்கிட்டே கிடக்கிறாங்க ஒன்றும் விடாம காரணம் என்னன்னா அது அவருடைய ஈரலாக இருக்கக்கூடியது இன்றைக்கு ஹைஃபா ஃபீர்ஷேபா ஆகிய பகுதிகளில் இப்போ பலத்த தாக்குதல் ஒன்று ரெண்டு இல்லை கடுமையான தாக்குதல்கள் இப்போ கொஞ்சத்துக்கு முன்னாடி நடத்தி இருக்கிறாங்க இன்னைக்கு நைட்டுக்கு சில நேரம் இதை விட அதிகமானது நைட்டில் தான் அவங்க ஹைப்பர்சோனிக் அட்டாக் பண்ணுறாங்க நைட்டில் இதை விட கூடுதலாக எதிர்பார்க்க முடியும் என்று அவர்களுடைய ஊடகங்களை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான் முப்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்களை எங்கள் மீது நடத்தியது இன்றைக்கு என்று சொல்லி இப்போ சற்று நேரத்துக்கு முன்பதாக நடந்த தாக்குதலில் முப்பதுக்கு மேலே ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலே இப்போ வெக்கம் கட்டு போய் ஒப்புக்கொள்கிற ஒரு நிலை வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த செய்தியை

இருக்கிறது குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய சால்ஃபிட் நகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அல்கானா குடியேற்றத்தின் மீது ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது அதே நேரம் ஜெருசலத்தில் அமைச்சகத்தினுடைய கட்டிடத்தின் மீது இன்றைக்கு ஷல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது ஈரானுடைய குறிப்பாக ஜெருசலம் இருக்கக்கூடிய அரசாங்க அமைச்சகத்தினுடைய வளாகத்தின் மீது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலையும் கடுமையான சேதங்களும் பல பேர் படுகாயமடைந்த செய்திகளும் வெளியாகி இருக்கிறது என்கிறது இஸ்ரேலுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சி அதைத் தாண்டி ஹைஃபா மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் குறைந்தது பன்னிரண்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்குது அதை நம்ம கேட்க வேண்டியிருக்கு என்னன்னா அது எப்பிடுறா படுகாயம் படுகாயம் ஒத்தனாவது சாகிறது இல்லையாடா இவ்வளவு பெரிய அட்டாக்கு இந்த அட்டாக்கில் இங்க பாருங்க அந்த அட்டாக ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுது இவ்வளவு பெரிய ஒரு அட்டாக் நடந்திருக்குது இதுல பன்னெண்டு பேர் படுகாயம் ஒருவரும் சாகவில்லை ஏன்னா செத்துவங்களை இத்தனை பேர் செத்தன்னு சொன்னா என்ன குறைஞ்சிடவா போகுது எனக்கு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லடா அது கூட சொல்ல மாட்டீங்க அவ்வளோ கஞ்சத்தனம் பார்த்துக்கிறீங்களேன் செத்தவங்கள பேரை சொல்றதுக்கு வெக்கம் கட்ட கூட்டம் தான் உலகத்திலே நாங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க என்று பீத்திக்கிட்டு தெரிஞ்சாங்க அதை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க அது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஈரானுடைய தாக்குதல்கள் இன்றைக்கு பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகிலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது பென்குரியன் விமான நிலையத்திற்கு விமானங்கள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது ஃபுல்லாக அவங்க மூடி வச்சிருக்கிறாங்க செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறது மொசாதுக்கு மொசாதுக்கு பார்த்த மூன்று பேரை இன்றைக்கும் கைது அதே நேரம் இந்த மாதம் கடைசி வரைக்கும் பொது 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 மன்னிப்பு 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 கொடுத்துருக்குறாங்க யாரெல்லாம் ஆதரவாக உள்ளுக்குள்ளே இருக்கிறீங்களோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ட்ரோனுகள் வேறு என்னென்ன ஆயுதங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் உங்களுக்கு உங்களுக்கு எந்த குற்றமும் மரண தண்டனை தான் ஒன்று நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சாய்ஸ்

என்னுடைய எண்ணிக்கை நானூறு ப்ளஸ்ன்னு சொல்லி கொண்டிருந்தாங்க நானூறு ப்ளஸ் நானூறு நானூறுக்கு கூட இவ்வளவு பேர் தான் படுகாயம் அடைந்திருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ளேன்னு சொன்னாங்க இன்னைக்கு கூட்டி கழித்து பார்த்தா ஒரு ஐம்பது பேர் அப்படி பார்த்தால் நானூற்றம்பது ஐநூறுனே வச்சுக்கிடுவோமே ஆனால் இப்போ வெளியாக இருக்கிற அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் இன்னைக்கு மாத்திரம் ஐம்பத்தி நான்கு பேர் படுகாயம் அடைந்ததாகவும் மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இஸ்ரேல் அறிக்கை விடுத்திருக்கிறது அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் தான் அணிஞ்சிருக்காங்க யாரும் சாகலை எப்படி காதில் ஊசுத் துறைகள் ஆனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கிறத ஒத்துக்கொண்டுருக்குறாங்க இதுவும் பச்சை பொய் ஏன்னா உண்மையை சொன்னா வெக்கம்ங்கிறதுனால இதை சொல்லாம ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இப்போ சொல்லியிருக்கிறாங்க யுத்தம் முடிவுக்கு வந்தா தெரியும் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க அதை தாண்டி இன்றைக்கு இஸ்ரேல் இன்னொரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் ஏன்னா இப்ப முன்ன மாதிரி இல்லைங்க கொஞ்சம் திருந்திருக்கிறாங்க வெக்கத்தை விட்டு சில உண்மைகளை மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிற மாதிரி சில உண்மைகளை சொல்றாங்க அது இங்கே பாருங்க இஸ்ரேல் மேலே இன்றைக்கு இரான் நடத்தக்கூடிய தாக்குதல்களுடைய சைரன் காட்சிகள் தான் இது இங்கே இந்த ஏரியா முழு இவ்வளவுதான் இஸ்ரேலே இஸ்ரேலுக்குள்ள இவ்வளவுதான் ஃப்ரீயா இருக்கு பாருங்க எல்லா இடத்துலையும் இன்றைக்கு அட்டாக் நடந்துருக்கிறது அதனுடைய சைரன் காட்சிகள் குறிப்பாக இஸ்ரேல் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில் ஈரான் புது வகையான ஒரு தாக்குதலை இன்றைக்கு நடத்தி இருக்கிறது சிஜில் அடிச்சிருக்கலாங்க அந்த சிஜிலுடைய செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இதில் ஈரானுடைய ஒரு ஏவுகணை வருகிற போது அட்டாக் பண்ணுறதற்கு நெருங்குகிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த ஒரு ஏவுகணையில் இருந்து இருபத்தி சிறிய ஏவுகணைகள் பிரிகிறது மொத்தம் இருபத்தி ஏழு என்று அர்த்தம் ஒரு ஏவுகணை வரும் அதில் இருந்து சின்ன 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 ஏவுகணைகள் இருபத்தி ஆறு ஏவுகணைகள் பிரிந்து பல இடங்களையும் தாக்குகிறது அப்படின்னு இருக்காங்க இது அவங்க எதிர்பார்க்கவும் இல்லையா அமெரிக்காவே எதிர்பார்த்துருக்காது இப்படி ஒரு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி நிருபர் அல்மோக் போக்கர் நான் இதை கண்ணால கண்டேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு ஏவுகணைகள் ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வெடிக்குது வெடிச்சு அதனுடைய அந்த வெடிச்சு விழுகிற துண்டு விழுந்துருது அதில் இருந்து மெயின் பார்ட்ஸ் தாக்குறதுக்கு வர்ற மாதிரியே இருபத்தி துண்டுகள் பிரிஞ்சு போய் தாக்குதல் நடத்துகிறது இது நூற்றுக்கணக்கான மீட்டர் உயரத்தில் இந்த சம்பவம் நடந்துருது அப்படின்னு சொல்லி அவர் இன்றைக்கு நடந்த தாக்குதல் நடந்த சம்பவத்தை பார்த்து இஸ்ரேலுடைய பத்திரிக்கையினுடைய ஊடகவியலாளரே இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார் இதில் உள்ள பெரிய ஈரானுக்கு என்ன மைனஸ் இஸ்ரேலுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஏவுகணைகளை இடைமறிக்க முடியலை இது ஆல்ரெடி இது ஹைப்பசோனிக் இடைமறிக்க முடியாது அப்படியே வருகிற போது ஒன்றைத்தான் இடைமறிக்கணும் என்று சொல்லி அவர்களுடைய அயண்டோம் நினைக்கிற நேரத்தில் என்ன ஆகும்னு சொன்னால் இருபத்தி ஆறாக பிரிஞ்சிடும் இப்போ ஒன்றை தடுக்க போறியா இருபத்தி ஆற தடுக்க போறியா எங்கே போய் மாட்டுவ இந்த அளவுக்கு அவர்கள் மீதான தாக்குதல்களை இதெல்லாம் இருக்கு இதைத்தான் இரான் என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் இது இன்னைக்கு வரும்னு நினச்சோமா இது கூட ஏர்லியர் தான் அப்படிங்கிறாங்க எங்களோட ஒரு பெரிய யுத்தம் வரும் என்று எதிர்ப்பு அதனால தான் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு ஏழாங்கிறாங்க முடியாது பேச்சு உன்னோடலாம் பேச்சு கிடையாதா கூட அப்படின்ட்டாங்க என்னன்னா இதை நாங்கள் எதிர்பார்த்துக்கணும் வாடா என்று சொல்லி அவர்கள் நிற்கிற மெத்தேடை பார்த்தா ஆயுதத்தினுடைய யுரேனியம் சரி நாங்கள் சேஃப்டியாக கொண்டு போய் வச்சுட்டோம் வேறு இடத்துல என்று சொல்கிறதை எல்லாம் பார்த்தா எதுக்கும் தயாராக இருக்கிறாங்கிறது தெரியுது அணு ஆயுதம் அவர்களிடத்தில் இருக்குமோ உலகத்துக்கே தெரியாமல் அவர்கள் இதை உருவாக்கி இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் இன்னும் இன்னும் வலுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது காசாவை பற்றி எறிய வைத்தார்கள் காசாவை அழித்தார்கள் எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்தார்கள் ஒரு லட்சத்தை முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை படுகாயம் அடைய வைத்தார்கள் முழு காசாவும் இல்லாதொழிக்கப்பட்டது இப்படி கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு அப்பாவியை அநியாயமாக கொல்ல துணிந்தவன் இன்றைக்கு அவன் அப்பாவித்தனத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் எங்க மருத்துவமனை மேல எல்லாம் அட்டாக் பண்றாங்க எங்க பொதுமக்கள் மேல எல்லாம் அட்டாக் பண்றாங்க சர்வதேச நாடுகள் பார்க்க மாட்டீங்களா என்று ஐநாவுல போய் அழுதுகிட்டு இருக்கான் இஸ்ரேலுடைய தூதுவர்

அதிகாரிகள் நண்பர்களே தாய்மார்களே பெரியவர்களே முதியவர்களே என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவமாக வாகிறதா உவானா அலமது ஆலமி